Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், ரொம்பவுமே ஒரு அருமையான ஒரு hair dye. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயில் இல்லாமல், நிறைய பேர் அக்கா ஆயில் இல்லாமல் போட்ட செக்கில் முடி வந்து கருப்பாகணும், அதே மாதிரி ஒரு மாதம் வரைக்குமே முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கணும் அப்படின்னு, வெள்ளை முடி வந்து இப்போ தான் உங்களுக்கு வெளியே தெரியுது, லைட்டாக இருக்குது அப்படின்னா உடனே இந்த hair dye வந்து ஆரம்பிச்சிருங்க. ரொம்பவுமே ஒரு செமையான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ஹெர்பலாக வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு செம்மையாக ஒரு போட்ட செகண்டில் உங்கள் நரை முடியெல்லாம் நல்லா கருப்பாக மாறும். இங்கே பாருங்கள், அப்படியே மைல்டாக நல்லா ஒரு க்ரீமியாக எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் வந்து பயன்படுத்துகிறப்போ இன்றைக்கி நல்ல ஒரு சில முக்கியமான பொருளெல்லாம் இது வரைக்கும் hair டையில் சேர்க்கக்கூடியாத பொருள்கள் எல்லாம் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால தான் இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இது ஓவர் நைட்டெல்லாம் நீங்கள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெடி பண்ணதே பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம கப்பில் மாற்றுனதே இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக நல்லா கரு கருன்னு இருக்குது பாருங்கள். இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு முடியில் வந்து பிடிச்சி கருப்பாக இருக்குது. இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி ரெடி பண்ணலாம், இது எப்படியெல்லாம் நம்ம தலையில் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஃபுல் வீடியோவை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே பாருங்கள், இந்த hair டைக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கருஞ்சீரகம், மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து கருஞ்சீரகம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து எப்போவுமே நம்ம முடியை கருமையாகவும் ரொம்ப குளிர்ச்சியாகவும் வச்சுக்கக்கூடிய பொருள் வந்து வெந்தயம். வெந்தயம் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, 1 டீஸ்பூன் வந்து டீ தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக நெல்லிக்காய் பவுடரு, அதுவும் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க.
இன்னுமே ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். முடியை எப்போவுமே கரு கருன்னு நல்லா இளமையாக கருப்பாக வச்சுக்கூடியது கருவேப்பிலை. அதை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு ஈரப்பதம் இல்லாமல் இதில் போட்டுக்கோங்க. இது எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் போடணும். பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கறிவேப்பிலையை எடுத்துக்கோங்க. இப்போ இது மொத்தமாக எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் விடக்கூடாதுங்க, அப்படியே நம்ம வந்து பவுட்ரு பண்ணிடலாம். ஒரு அளவுக்கு நீங்கள் துரு துருன்னு எடுத்திங்கன்னா போதும், திப்பு திப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்பலாம் அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு பவுடராக கிடைக்கும். ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கோங்க. கருவேப்பிலை பவுடராக கிடச்சிச்சின்னா கருவேப்பிலை பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்த மாதிரி கண்டிப்பாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்துக்கலாம். இது கூட இன்னொரு முக்கியமான பொருள் வந்து கடுகு. கடுகு வந்து அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு இந்த கடுகை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. ஈரப்பதம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே கருகிருச்சு. இப்போ நம்ம அதை இறக்கிட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி கருகிரும். இந்த மாதிரி வந்து கருப்பாக்குனா தான் நம்ம எல்லா பொருளும் ஒரே மாதிரி வந்து பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு தட்டில் வச்சு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு சின்ன தட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க.
நல்லா வந்து ஆற விட்டுறலாம். கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் இதை நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், கொஞ்சம் ஆறிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக நல்லா ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து சூப்பரான ஒரு hair dye வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு பொருள் இது. இந்த பழத்தை நல்லா அப்படியே சாறை மட்டும் இந்த தண்ணியில் பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு டம்ளரில் இந்த மாதிரி வந்து இந்த தண்ணியை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த தக்காளி ஜூஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து கலந்துடணும் நல்லா. அதே மாதிரி தக்காளி வந்து நல்லா கனிஞ்ச பழமாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் புழிஞ்சிங்கன்னா அந்த சாறு ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தண்ணியில் புழிஞ்சிங்கன்னா தான் அந்த சாறு எல்லாமே நல்லா கிடச்சிரும். மிக்சியிலெல்லாம் போட்டு அடைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஒரு டம்ளரில் இந்த மாதிரி வந்து பாருங்கள், அந்த ரசத்துக்கு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இதை கரைச்சிருங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வடித்து எடுத்துக்கலாம். அதே இரும்பு கடாய் வச்சுட்டு ஒரு சல்லடை வச்சுட்டு இந்த ஜூஸை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் பெரிய பழமாக இருந்ததுனால ஒரு பழம் போட்டிருக்கேங்க. நீங்கள் 2 தக்காளி கூட எடுத்துக்கலாம். ஜூஸ் நல்லா வந்து புளிப்பாக செம்மையாக கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. இது நம்ம பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்த விதைகளெல்லாம் வந்து ரொம்ப வந்து தலையில் அப்ளை பண்ணுறப்போ டிஸ்டர்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எடுத்துட்டோம். இப்போ இந்த தோல் வந்து நம்ம எடுத்துடலாம், தேவைப்படாது. ஜூஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக எடுத்தாச்சு. இப்போது ஜூஸை வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ இது நல்லா காப்பி பவுடர், எந்த இன்ஸ்டன்ட் காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 ஸ்பூன் வந்து காப்பி பவுடர் இந்த ஜூஸில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு கொதிக்க விட்டுட்டு மற்ற பொருளை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்து தக்காளியும் காஃபியும் நல்லா அந்த மாதிரி வந்து கலந்துடணும். இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அடுப்பு மேலே தூக்கி வச்சாச்சு. இப்போ நல்லா இது கொதி வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த பவுட்ரு எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பவுட்ரு நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பவுட்ரு ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இது வந்து சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லா வந்து நைஸ் பவுடராக தான் இருக்குது. நம்ம அப்படியே வந்து hair டைக்கு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் சலிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கையில் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த காஃபியோட டிக்கேஷனில் இதை கலக்க போகிறோம். இப்போ பாருங்கள், டிக்கேஷன் வந்தாலும் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளியும் இந்த காஃபியும் எந்த அளவுக்கு வந்து கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஒரிஜினல் பியூராக அவரி இலை பொடி வந்து 1 டீஸ்பூனோ 2 ஸ்பூனோ வந்து நீங்கள் உங்கள் முடிக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அவரி இலை பவுட்ரு ஒரிஜினலாக அப்படின்னு பார்த்து வாங்குங்க. சில அவரி இலை பவுட்ரு வந்து கலர் கொடுக்காது நம்மளுக்கு. இந்த மாதிரி சூப்பரான ஒரு க்ரீன் ஷேடு வந்து கிடைக்கணும். நீங்கள் சாதாரண ஒரு ஒயிட் அடித்த மாதிரியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டிப்பாக ஒரிஜினல் கிடையாது. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் நல்லா ஒரிஜினல் பிராண்டுன்னு சொல்லி வாங்குங்க. நிறைய பவுட்ரு வந்து ஏமாற்றி வருது, அது வந்து கலர் ஆகிறதில்ல. அதனால் இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா பவுட்ரு பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நல்லா க்ரீன் ஷேடாக இருக்கணும். ஒயிட் அடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நாள்பட்ட ஒரு இதாக இருக்கும், கலர் வந்து உங்களுக்கு திக்காக கிடைக்காது. கண்டிப்பாக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீனாக மாறணும். இந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அவரிகளை வந்து வாங்குனீங்க அப்படின்னா பேக் பண்ணி வைக்கிறது காத்தோட்டம் இல்லாமல் பேக் பண்ணி வைங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு கலரும் வந்து நீடிக்கும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் அவரி இலை பவுட்ரு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவரி இலை போட்டால் இந்த தக்காளியும் காஃபியும் சேர்த்து நல்லா ஒரு கருங்கருன்னு பாருங்கள், ஒரு கரும்பச்சை கலரில் வந்து மாறிடுச்சு. இப்போ இதில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ அது எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா ஒரு கரு கருன்னு ஒரு சூப்பரான hair dye உடனே வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் வந்து இது திக்காகிற வரைக்கும் நல்லா வந்து கலந்து விடுங்க. இது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா வந்து எப்படி கலந்து வருது அப்படின்ட்டு பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு. தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு பேஸ்ட்டாகவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். செம்மையாக hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க, ஆறட்டும். பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளியோட புளிப்புத்தன்மை, அதுக்கப்புறம் அந்த காப்பி பவுடரு, நம்ம இதில் ஏகப்பட்ட ஒரு பொருளை வந்து நல்லா சேர்த்துருக்கோம். ஆயிலே இல்லாமல் ஒரு செம்மையாக நிறையா பேர் வந்து ஆயில் வச்சு அலசுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க இல்லையா? அதனால் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே நல்லா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக கருமையாக மாறி ஒரு நிரந்தரமான ஒரு கருமையான முடி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு உடல்நிலையை பொறுத்து நல்லா கலர் வந்து மாறுங்க. நல்லா ஒரு சூப்பராக அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக கிடச்சிருக்குன்ட்டு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக அந்த hair dye வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டு தலையில் அப்ளை பண்ணலாம். வெள்ளை முடி வந்து இப்போ தான் உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா முன்னாடி வந்து நெத்தியில் மட்டும்தான் இருக்குது. எனக்கு பாருங்கள், இந்த உச்சந்தலையில் மட்டும்தான் இருக்கும். ஆயில் இல்லாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரஷ்ஷு வச்சுக்கோங்க, கையில் கண்டிப்பாக கலர் பிடிக்கும். ஏன்னா நம்ம அவரியில் போட்டிருக்கிறதுனால. பாருங்கள், செமையாக இருக்குது. நல்லா ஆயில் போட்ட மாதிரியே இருக்குது. ஆனால் நம்ம ஆயில் போடலை. இது அலசுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு மாதமாக ஆனாலும் உங்கள் முடி வந்து அந்த அளவுக்கு கரு கருன்னு இருக்கும். நல்லா கொஞ்சம் கருப்பாக மாறுற வரைக்கும் வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் போக போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலரே வந்து நல்லா மாறிடும். அப்புறம் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து ஸ்பாட் பாட்டாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லா பக்கம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லா பக்கம் வந்து உள்ளே எல்லாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இந்த முன்னாடி காதொட்டியெல்லாம் இருக்கும் இல்லையா, ஃபைனலாக அந்த மாதிரி டச் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். ப்ரெஸ்ஸுலேயே பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நீங்கள் வேலை பார்க்குறதா இருந்ததுன்னா மேலே ஒரு கவர் கூட போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு உடனே வாஷ் பண்ணுங்கள். கையில் பாருங்க எப்படி பிடிக்குதுன்னு. நம்ம இதில் அவரியில் பிராண்டு சேர்த்துருக்கிறதுனால செம்மையாக கருப்பாகும். கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இது கலர் வந்து 1 மந்த் வரைக்கும் 100% உண்மையாக வந்து இது நிற்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவரி இலை பொடி நிறையா பேர் ஒரிஜினல் வாங்காமல் கலர் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஒரிஜினல் பவுடராக வந்து வாங்குங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் உங்களுக்கு ஒரிஜினல் கண்டிப்பாக கிடைக்குது. ரேட்டு கம்மியாக போட்டிங்க அப்படின்னா அது சாதா பவுடர், கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். எப்போவுமே விலை கம்மியாக வாங்குனீங்க அப்படின்னா பொருள் வந்து தரம் கம்மியாக தான் இருக்கும். செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு அவரி இலையை கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.